டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஜீ தமிழ் சரிகமப இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இந்திரஜித்திற்கு உதவி செய்த யாழ்ப்பாணம் நல்லூரடியை சேர்ந்த இளம் வர்த்தகர். யாழ்ப்பாணம் நல்லூரடியை சேர்ந்த இளம் வர்த்தகரான சுதன் என்பவர் ஜீ தமிழ் சரிகமப இசை நிகழ்ச்சியில் பாடி வருகின்ற பதுளையை சேர்ந்த இந்திரஜித்திற்கு அவர் அந்த மேடையில் பாடுவதற்கான ஆடை தெரிவுகளுக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொண்டுள்ளார். அந்த வகையில் இவர் ஏற்கனவே இலங்கை பிரபல தொழிலதிபரான தியாகி எனப்படுகின்ற தியாகேந்திரனுடன் இணைந்து ஏற்கனவே சீசன் 3யில் பாடியிருந்த இலங்கையில் ஈழத்து கில்மிஷாக்கும் மலையகத்தை சேர்ந்த அசானிக்கும் நேரடியாக மேடைக்கு சென்று அங்கு அவர்களுக்கான பல லட்சம் பெறுமதியிலான உதவிகளை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தான் தற்பொழுது இலங்கையில் பதுளையை சேர்ந்த இந்திரஜித் என்பவருக்கு அவருக்கான ஆடை செலவுகளை ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த இளம் வர்த்தகருக்கு பல தரப்பிலும் இருந்து அவருடைய செயற்பாட்டிற்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்ற வகையில் பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் ஜீ தமிழ் சரிகமப இசை நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வகையில் இலங்கையில் உள்ள பதுளையை சேர்ந்த மிகவும் வறுமை கோட்டில் இருந்த இந்திரஜித் என்பவர் அந்த பாடல் நிகழ்ச்சிக்கு சென்று தன்னுடைய பாடல் திறமையினை வெளிக்காட்டி வருகின்றார். அந்த வகையில் இந்த இசை நிகழ்ச்சி போட்டிக்கான தெரிவு போட்டியில் இலங்கையில் பதுளையை சேர்ந்த இந்திரஜித் என்பவர் சென்று தன்னுடைய பாடல் திறமையின் மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து colombo ஐ சேர்ந்த விஜய லோகேசன் என்ற இளைஞரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து புலம்பெயர் தேசத்திலும் இருந்து பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்துள்ளனர். அந்த வகையில் இந்திரஜித் மிகவும் வறுமை கோட்டில் இருந்த பொழுதும் தன்னுடைய இசையில் உள்ள ஆர்வத்தினை வெளிக்கொண்டு வருவதற்காக பல சிரமங்களின் மத்தியிலே அவர் இந்த இசை நிகழ்ச்சி மேடைக்கும் சென்றுள்ளார். பதுளையிலிருந்து இந்திரஜித் colombo சென்று அங்குள்ள உணவகம் ஒன்றில் வேலை பார்த்து அதன் பின்னதாக அவர் இந்தியாவிற்கு சென்று பாடல் தெரிவு போட்டியில் பங்கு பெற்றுவதற்காக 2 நாட்களாக கழிவறையிலும் அங்குள்ள பேருந்து தரிப்பிடம் ஒன்றிலும் தன்னுடைய 2 நாட்களை கழித்த பின்னதாகவே இந்த பாடல் போட்டியில் பங்கு பெற்று அந்த தெரிவிலும் அவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவர் ஜீ தமிழ் சரிகமப சீசன் 4 நிகழ்ச்சியிலும் பங்கு பெற்று தற்பொழுது தன்னுடைய பாடல் திறமையினையும் வெளிக்கொண்டு வந்து பலருடைய பாராட்டுகளையும் பலரையும் தன்வசப்படுத்தியுள்ளார். இசையினால் பலரை தன்வசப்படுத்திய இந்திரஜித்துக்கு தமிழகத்தில் இருக்கும் சுமதி என்ற சட்டத்தரணியும் பேச்சாளருமான அந்த பெண் நேரடியாக மேடைக்கு சென்று இந்திரஜித் உட்பட 4 பேருக்கு உதவி செய்துள்ளார். இதிலும் இந்திரஜித்திற்கு அவர் தங்கி பாடுவதற்கான செலவுகளை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் மேலும் மற்றொரு போட்டியாளருக்கு அவருக்கான முச்சக்கர வண்டியின் லீசிங்கை கட்டுவதற்கான ஏற்பாடு செய்வதாகவும் மற்ற போட்டியாளர் ஒருவருக்கு அவருடைய மனைவி கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது அவருக்கான செலவுகளையும் தான் ஏற்றுக்கொள்வதாகவும் அதன் பின்னதாக மூன்றாவது போட்டியாளர் ஒருவருக்கு வீடு கட்டுவதற்கான அனைத்து செலவுகளையும் தான் ஏற்றுக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தரணி குறித்தும் பலர் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்ற வகையில் இவ்வாறு தங்களிடம் இருக்கின்ற திறமைகளை இவ்வாறான நிகழ்ச்சிகளுக்கு சென்று வெளிக்கொண்டு வரும் பொழுது அவர்களுடைய சிரமங்கள் தொடர்பாகவும் அந்த மேடையிலே கூறப்படுகின்றது. இதன் காரணமாகவே பலர் தங்களுடைய திறமைகளை உள்ளே அடக்கி வெளிக்காட்ட முடியாமல் தவித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த வறுமை கோட்டை தாண்டியும் அவர்கள் சென்ற அந்த மேடையில் சாதித்து வரும் பொழுது அவர்களுக்காக பலர் முன்வந்து அவர்களுக்கான உதவிகளையும் வழங்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தான் இந்திரஜித் வறுமை கோட்டில் இருந்த பொழுதும் அவர் தன்னுடைய வறுமையையும் பொருட்படுத்தாத அந்த ஜீ தமிழ் சரிகமப சீசன் 4 நிகழ்ச்சியில் எப்படியாவது பங்கு பெற்று இசையிலான தன்னிடம் இருக்கின்ற திறமையினை வெளிக்காட்ட வேண்டும் என்றொரு நோக்கில் அந்த இசை நிகழ்ச்சி தெரிவு போட்டிக்கும் சென்று அங்கு தெரிவாகி அதன் பின்னதாக அவர் அந்த மேடையில் இன்று வரைக்கும் பாடிக்கொண்டிருக்கின்றார். அவருடைய பாடலை கேட்பதற்காகவே பல ரசிகர் பட்டாளமும் இருக்கின்றனர். அந்த வகையில் இலங்கையிலிருந்து சீசன் 3யிலும் எங்களுடைய இலங்கையில் ஈழத்து குயில் கில்மிஷாவும் மலையக குயில் அசானியும் சென்று பாடிய பொழுது பலராலும் பேசப்பட்டு பலரும் அவர்களுக்கு முன் வந்து உதவிகளையும் செய்திருந்தார்கள். இதன் பின்னதாக இந்திரஜித் என்பவர் பதுளையிலிருந்து வறுமை கோட்டின் கீழ் இருந்த பொழுதும் அந்த இசை நிகழ்ச்சிக்கு சென்று தன்னுடைய பாடல் திறமையினை காட்டி தற்பொழுது அனைவரது கவனத்தையும் ஈர்ந்துள்ள வகையில் தற்பொழுது அவருக்கு பலரும் முன் சென்று உதவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தான் யாழ்ப்பாணம் நல்லூரடியை சேர்ந்த இளம் வர்த்தகரான சுதன் என்பவர் அவருக்கான ஆடை செலவுகளை ஏற்றுக்கொண்டுள்ளார். அந்த வகையில் இவருக்கு பல தரப்பிலும் இருந்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றார்கள். இவ்வாறு மற்றும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.